விருப்பத்திற்கு இணங்க மாட்ட உன்னை என்ன செய்கிறேன் பார். கணவனின் படுபாதக செயல் மனைவிக்கு நேர்ந்த சம்பவம். தன் விருப்பத்திற்கு இணங்க மறுத்த மனைவியை தன் கையாலேயே கணவர் சம்பவம் செய்த விஷயம்தான் தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. எங்கே நடந்தது இந்த படுபாதக செயல்? விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு. திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் வடபாதி மங்கலம் அருகே ஊட்டியானி கிராமத்தைச் சேர்ந்தவர்தான் ரமேஷ் செல்வி தம்பதியினர். இந்த தம்பதிக்கு 2 மகன்கள் உள்ளனர். இருவரில் ஒருவர் பெயிண்டராகவும் மற்றொருவர் போட்டோ பிரேம் கடையில் வேலை பார்த்தும் வருகின்றனர். இதனிடையே விவசாய கூலி தொழிலாளியாக இருந்த ரமேஷ் கிடைத்த வேலையை செய்துவிட்டு மற்ற நேரங்களில் ஊதாரித்தனமாக சாலையில் சுற்றி திரிவது, மது குடித்துவிட்டு வந்து மனைவி செல்வியை துன்புறுத்துவது போன்ற வேலைகளை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவத்தன்று நிதானத்தில் இருக்க முடியாத அளவுக்கு குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்த ரமேஷ் மனைவி செல்வியை ஆசைக்கு இணங்குமாறு வற்புறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அளவுக்கு அதிகமாக மது அருந்துவிட்டு வந்ததால் மனைவியான செல்வி தன்னால் ஆசைக்கு இணங்க முடியாது என திட்டவட்டமாக தெரிவித்ததாக தெரிகிறது. இதனால் ஆத்திரத்தின் உச்சிக்கே போன ரமேஷ் ஒரு கட்டத்தில் மனைவியை தர தரவென இழுத்து வந்து வீட்டின் பின்புறத்தில் வைத்து தாலி கயிற்றால் இறுக்கியும் வாயில் துணியை மூடியும் ஆசைக்கு இணங்க கோரி கட்டாயப்படுத்தியதாக தெரிகிறது. இதில் தாலி கயிறு அவரின் கழுத்தை பதம் பார்த்துள்ளது. மேலும் வாயில் துணி இருந்ததால் அவரால் மூச்சுவிட முடியாமல் திணறியிருக்கிறார். ஒரு கட்டத்தில் தனது இன்னுயிரை விட்டிருக்கிறார் செல்வி. தகவல் அறிந்து வந்த மகன்களிடம் நடந்தவற்றை ரமேஷ் தெரிவித்துள்ளார். பின்னர் இது குறித்து மகன்கள் இருவரும் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் சடலத்தை கைப்பற்றி ரமேஷை கைது செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது. மேலும் ரமேஷ் ஒரு மதுவுக்கு அடிமையானவர் என்றும் இவரால் இந்த குடும்பம் பெரும் கஷ்டத்தை சந்தித்து வந்ததாகவும் ஒரு கட்டத்தில் தற்போது மனைவியையே இப்படி செய்திருப்பது வேதனையின் உச்சம் என்றும், பொதுவாக ரமேஷ் பெண்களை ஒருவித ஆபாசமாகத்தான் பார்ப்பார் என்றும் அந்த பகுதி மக்கள் குற்றம் சுமத்தினர். இதனிடையே கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன் சாலையில் சென்று கொண்டிருந்த ஆசிரியர் ஒருவரை காட்டுக்குள் இழுத்துச் சென்று அவர் அணிந்திருந்த நகையை பறிக்க முயன்றதுடன் அவரை ஆசைக்கு இணங்கச் சொல்லி துன்புறுத்திய போது அவ்வழியாக சென்ற பொதுமக்கள் அவரை பிடித்து தர்ம அடி கொடுத்து காவல் நிலையத்தில் ஒப்படைத்ததாகவும் அந்த பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இது மட்டுமின்றி ஏற்கனவே இவர் மீது பல வழக்குகள் நிலுவையில் இருப்பதும், தற்போது மனைவியை இப்படி சம்பவம் செய்துவிட்டு சிறையில் கம்பி எண்ணிக் கொண்டிருக்கிறார். இவரின் இந்த படுபாதக செயலுக்கு அந்த பகுதி மக்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளனர்.